தங்கவயலின் இன்றைய செய்தி.
விவேக் நகர் அண்ட் கணேஷ்புரம் யூத்ஸ் இணைந்து கீதா ரோட்டில் அமைந்துள்ள விவேகானந்தா பள்ளியில் ஃப்ரீ மெகா மெடிக்கல் கேம்பை நடத்தினர். இவர்களுடன் கைகோர்த்தனர் பெங்களூர் கஸ்தூரி நகர் கொலம்பியா ஹாஸ்பிட்டல். இவர்களுக்கு பக்கபலமாய் நின்று இந்த ஃப்ரீ மெகா மெடிக்கல் கேம்பை மிக சிறப்பாக நடத்தி முடித்தனர் டாக்டர் எஸ் அறிவழகன் மற்றும் டாக்டர் எம் ஆர் இங்கர்சல். இந்த ஃப்ரீ மெகா மெடிக்கல் கேம்பிற்கு இலவசமாக மருந்து மாத்திரை வழங்கினார் கமல் முனிசாமி அவர்கள். இந்த ஃப்ரீ மெகா மெடிக்கல் கேம்பில் எண்ணற்ற நோயாளிகளும் வயதானவர்களும் பலன் பெற்றனர்.
முன்னாடி எல்லாம் பார்க்கும்போது heart attack after fifty years தான் ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இருந்தது. இப்போ ரீசெண்டா பார்த்தா ஹார்ட் அட்டாக் யூடியூப்ல எல்லாம் பார்த்துருக்கீங்க, nineteen years boy suffered heart attack and collapse, die. So இப்பெல்லாம் அபவுட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு ஹார்ட் அட்டாக் வருது. அந்த ஹார்ட் அட்டாக் வந்தா இந்த பிரெட் வின்னர் கொலாப்ஸ் ஆயிட்டா the whole family collapses. அதனால நாங்க என்ன பண்றோம்னா மெடிக்கல் கேம்ப் பண்ணிட்டு முன்னாடியோ ஐடென்டிஃபை பண்ணிட்டு என்ன ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தா அவங்களுக்கு ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். மோர் தென் that camp பண்ணும்போது அவங்களுக்கு ப்ராப்பரா அட்வைஸ் பண்றோம், ஏன் ஹார்ட் அட்டாக் வருது. The majority of the heart attack ஸ்மோக்கிங்னால வருது. செகண்ட் டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், வேலை சரியா செய்யாம இருக்கிறதுனால, ஃபேட்டி ஸ்டஃப் சாப்பிட்றதுனால. ஸோ கேம்ப் பண்ணும்போது not only we diagnose but we advise them என்னென்ன சாப்பிடக்கூடாது, நெய் சாப்பிடக்கூடாது, தயிர் அவ்வளோ எடுத்துக்கூடாது, ரெட் மீட் சாப்பிடக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்றோம். ஸோ மெடிக்கல் கேம்ப் பண்றதுனால நாங்க ஹார்ட் ப்ராப்ளம் ஃபியூச்சரா வர்றது இப்போ ஐடென்டிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கு ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
சார், இப்போ twenty four bar seven hospital K G F doctor K G F முன்னின் நாளாக நீங்க நெக்ஸ்ட் அதுக்கான ஸ்டெப் என்ன சார்?
நான் ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு ஹாஸ்பிட்டலும் நர்சிங் காலேஜும் பேராமெடிக்கல் காலேஜும் ஸ்டார்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட பேட் லக் இந்த லேண்டும் வாங்கியிருக்கேன். அது கூட சீக்கிரத்துல நான் ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எல்லாம் கார்டியாக், ஐசியூ, ட்ராமா எல்லா ஃபெசிலிட்டிஸும் அங்க நான் போட போறேன். ஏழை ஜனங்களுக்கு ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன். அந்த ஸ்லிப்பு கூட காசு கட்டக்கூடாது. எஸ்பெஷலி பிஜிஎம்எல் எம்ப்ளாயி சில்ட்ரன் அப்புறம் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன். பெங்களூர்லயும் அதே மாதிரி பிஜிஎம்எல் எம்ப்ளாயிஸ் Poor people consultation வாங்குறது இல்லை, ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கேன். நான் கார்டியோதொராசிக் சர்ஜன். பெங்களூர்ல, ஸ்ரீலங்கால, மால்டீவ்ஸ் இந்த மாதிரி பேஷண்ட்டுங்களுக்கு more than five thousand open heart surgery பண்ணிட்டு என்னோட result almost ninety nine percent. அப்புறம் இன்னைக்கு இந்த கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க நம்ம மூர்த்தி பிரதர், எனக்கு உடன்பிறவா சகோதரர்கள். இவரு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றாரு மூர்த்தி பிரதர். அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரமேஷ், தண்டபாணி, இந்த ஏரியால யாருக்குன்னா ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தா டைரக்டா அங்க பெங்களூர் கூட்டிட்டு வந்துட்டு அவங்களுக்கு என்ன வேணும் வேணுமோ ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் செய்து அனுப்பிச்சு கொடுக்குறாரு. இந்த வ- இந்த கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு மூர்த்தி பிரதர், ரமேஷ், தண்டபாணி பிரதர், அப்புறம் வாசிம், அப்புறம் யங்ஸ்டர்ஸ், இந்த ஏரியா யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Columbia hospital, Bengaluru. ಈ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಮುಖಾಂತರ ನಿಮ್ಮ ನಮ್ಮ ಎಲ್ಲ ಮೆಚ್ಚಿನ ವೈದ್ಯರು ಅರಿವಳಗನ್ರವರು ಬರೀ ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿ ನನಗೆ ತಿಳಿದ ಮಟ್ಟದಲ್ಲಿ ಸುಮಾರು ಒಂದು ಸಾವಿರ ಶಿಬಿರಗಳನ್ನು ಅವರು ನಡೆಸಿರ್ತಾರೆ. ಎಲ್ಲ ಕಡೆ ಬಡವರು ಎಲ್ಲೆಲ್ಲ ಇದ್ದಾರೋ, ದೀನ ದಲಿತರು ಯಾರಿದ್ದಾರೋ, ಆರೋಗ್ಯವಂತರು ಯಾರಿದ್ದಾರೋ ಅವರಿಗೆಲ್ಲ ತಮ್ಮ ಹಸ್ತದಿಂದ ಆರೋಗ್ಯವನ್ನು ಕೊಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಇದೊಂದು ದೊಡ್ಡ ಸರ್ವಿಸ್. ಈ ಇಂತಹ ಒಂದು ಸೇವೆ ದೇವರ ಸೇವೆ ಅಂತ. It is a God service. I really appreciate you, Doctor Arivazhagan, because you are the son of our soil. Each and every persons in this soil are very, very proud of you, irrespective of caste, color and creed. Doctor Arivazhagan caters to the needs of the people, particularly our K G F constituency, because he is the son of our soil. ನಮ್ಮ ಮಣ್ಣಿನ ಮಗನಾಗಿ ಈ ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ಎಲ್ರಿಗೂ ಭೇದ ಭಾವನೆ ಇಲ್ಲದೆ ಬಂದು ಅವರು ಸೇವೆಯನ್ನು ಸಲ್ಲಿಸ್ತಾ ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ. Really we appreciate you for this. The entire audience யாரெல்லாம் இங்க வந்து அவருக்கு அஹ், நம்பிக்கை தரக்கூடிய வகையில் இங்க வந்திருக்கீங்களோ, அவர் மூலியமா அந்த ஆரோக்கியத்தை பெற வந்திருக்கீங்களோ, அனைவர் சார்பாகவும் நன்றி கூட நான் தெரிவித்துக்கிறேன். இந்த இந்த ஒரு நிகழ்ச்சி கூட ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னா there requires a will power. அது will power வேணும். அதுலேயும் பர்டிகுலர்லி நம்ம யூத்ஸ் V S Murthy சிறப்பாக செஞ்சுன்னு வர்றார் சர்வீஸ். கமல்ஹாசன் ஃபேன்ஸ்னுடைய டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டு சென்ட்ரல் பிரசிடென்ட் அவர் மிஸ்டர் கமல், my தம்பி, and Mister Dandapani, one of the youngest J D S leaders in K G F. அவரும் வந்து இது மாதிரி பல்வேறு சோஷியல் சர்வீஸ் செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. அப்புறம் இந்த Vivek Nagar and Ganeshpuram youths Babu, S Ramesh, Krishna, Waseem, Kannan ஆகிய அனைவருக்கும் கூட இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிகளை வந்து சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய வகையில் இப்படிப்பட்ட சேவைகளை அவர்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதற்காக எங்களுடைய உறுதுணை அவருக்கு நிச்சயமாக இருக்கும் என்று சொல்லி ரெண்டு நிமிஷம் வந்து நான் எடுத்துக்க கூடாது. ஏன்னா நிறைய பேர் வந்து காலையிலிருந்து காத்துட்டு இருக்கிறீங்க. வாய்ப்புக்கு கொடுத்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் கர்நாடகா.
ಏನಂದ್ರೆ ಈ ಜ್ಞಾನ ದೇಗುಲ ಅಂತ ಅಲ್ಲಿ ಹೆಸರು ಬರೆದಿದಾರಲ್ಲ ಈ ಸ್ಕೂಲು, ಇದು ಯಾವತ್ತೂ ಜ್ಞಾನ ದೇಗುಲವಾಗೇ ಇತ್ತು. ಇಂಥ ಒಳ್ಳೆ ಒಳ್ಳೆ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳಿಗೆ ಈ ಜಾಗವನ್ನು ಬಳಸ್ಕೊಳ್ತೀವಿ. ಈಗ ನಾನು ಮಾತಾಡೋದಿರೋದ್ರಿಂದ ಎರಡು ಮಾತು. ಇವತ್ತು ವೇದಿಕೆ ಮೇಲೆ ಇಲ್ಲಿ ಡಾಕ್ಟರ್ಸ್ ಎಲ್ಲ ಬಂದಿದ್ದಾರೆ. ಇದಕ್ಕೆ ಮೂಲವಾಗಿ ನಮ್ಮ ಅರಿವಳಗನ್ ಸಾರು, ವೆಂಕಟೇಶ್ವರ ಸಾರು, ಮಾರ್ಕೆಟ್ ಅಮ್ಮನವರು ಮತ್ತು ಅವರ ಸಹಪಾಠಿಗಳು ಮತ್ತು ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಏರ್ಪಡಿಸಿದ ಗಣೇಶ್ವರ ಹಾಗೂ ವಿವೇಕ್ ಯೂತ್ಗೆ ಧನ್ಯವಾದಗಳು ತಿಳಿಸ್ತೇನೆ. ಯಾಕೆಂದ್ರೆ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳೆಲ್ಲ ಮಾಡ್ಬೇಕಾದ್ರೆ ಮನಸ್ಫೂರ್ತಿಯಾಗಿ ಮಾತಾಡ್ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತದನ್ನ ಇವತ್ತು ಅವ್ರು ತಗೊಂಡು ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಅಂದ್ರೆ ಅವರಿಗೆ ನನ್ನ ಕೃತಜ್ಞತೆಗಳನ್ನು ಸಲ್ಲಿಸ್ತೇನೆ. ಅದೇ ರೀತಿ ಇವತ್ತು ನಮ್ಮ ಮುನ್ಸ್ವಾಮಿ ಅವರು, ನಮ್ಮ ಕೌ-, ಕೌನ್ಸಿಲರ್ ಕರುಣಾ ಅವರು, ನಮ್ಮ ರಾಜೇಂದ್ರ ಅವರು ಮತ್ತು ಅನೇಕ ಗಣ್ಯರೆಲ್ಲ ಇಲ್ಲಿದ್ದೀರಿ. ನಾವು ಇಂಥ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳನ್ನ ತಿಂಗಳಿಗೆ ಒಂದು ಸಾರಿ ಬರೀ ಈ ವಾರ್ಡ್ ಅಂತ ತಗೋಬೇಡಿ, ಕೆ ಜಿ ಎಫ್ ಫುಲ್ ಮೂವತ್ತೈದು ವಾರ್ಡ್ನಲ್ಲೂ ಮಾಡೋದಕ್ಕೆ ಮುಂದೆ ಬಂದಾಗ ಮಾತ್ರ ದೇವರಲ್ಲಿ ನಮಗೊಂದು ಕೃಪಾ ಕಟಾಕ್ಷ ಸಿಗುತ್ತೆ ಅಂತ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಹೇಳ್ತಾ ನನಗೆ ಇವತ್ತು ಅರಿವಳಗನ್ ಸರ್ ಬಗ್ಗೆ ಒಂದೆರಡು ಮಾತು ಮಾತಾಡೋಕೆ ಇಷ್ಟಪಡ್ತೀನಿ. ಅದೇ ಥರ ನಮ್ಮ ಇಂಗರ್ ಸರ್ ಸರ್ ಅವರು ಬಂದರು, ஒரு கோடியில் இரு மலர்கள் ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಇವ್ರ ತಂದೆ ಪೈಜಾಮ ಸೇವರವರು, ನಮ್ಮ ಇಂಗರ್ ಸರ್ ಅವ್ರ ತಂದೆಯವರಾದಂತಹ ಸಿ ಎಂ ಆರ್ಮುಗಂ ಒಂದು ಕುಟುಂಬ ತರ ಇದ್ದು ಇದ್ದವರು. ಯಾಕೆಂದ್ರೆ ಹಳೇದು ನೆನ್ಸ್ಕೊಳ್ಬೇಕು, ನೆನ್ಸ್ಕೊಂಡಾಗ ಮಾತ್ರ ನಾವು ಮನುಷ್ಯನಾಗಿರ್ತೀವಿ. ಆದ್ದರಿಂದ அவங்க ரெண்டு பேரும் ஒரு கோடி மலர்கள் நான் சொல்லி ಇದು ಸೇವೆ ಕಂಟಿನ್ಯೂ ಆகும் சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி கூறி வணக்கம்.
ಬಂದಿರುವ ಗಣ್ಯರು ಎಲ್ಲರಿಗೂ ನಮ್ಮ ನಮಸ್ಕಾರಗಳು. ಈಗ ಬೆಳಗ್ಗೆಯಿಂದ ಕಾದಿರುವ ನಮ್ಮ ಎಲ್ಲ ಸ್ನೇಹಿತರಿಗೆ, ಹಿರಿಯರಿಗೆ ನಾವು ಕ್ಷಮೆ ಕೇಳ್ತೀವಿ. ಆಗ್ಲೇ ಲೇಟ್ ಆಗಿದೆ, ನಾವು ಹೆಚ್ಚಿಗೆ ಮಾತಾಡಕ್ ಹೋಗಲ್ಲ. ಈ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಯಶಸ್ವಿಗೊಳಿಸಲು ತಾವೆಲ್ಲ ಬಂದಿರೋದಕ್ಕೆ ತಮಗೆ ಧನ್ಯವಾದಗಳು. ನಮ್ಮ ಡಾಕ್ಟರ್ ಅವರಿಗೆ ಇಬ್ಬರು ಡಾಕ್ಟರ್, ಒಬ್ಬರು ಎಕ್ಸ್ ಎಂ ಎಲ್ ಎ ಮಗನಾದ ಒಂದು ಡಾಕ್ಟ್ರು, ನಮ್ಮ ಏನ್ ಹೇಳೋದು, ಲೀಡರ್, ಗ್ರೇಟ್ ಲೀಡರ್ ಅವರ ಮಗನಾದ ಒಂದು ಡಾಕ್ಟರ್, ಇಬ್ಬರು ಡಾಕ್ಟರ್ಸ್. ನಮ್ಮ ಆರೋಗ್ಯವನ್ನು ಕಾಯಲು ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ ಅಲ್ಲಿ ಹುಟ್ಟಿರುವ ಇವರಿಗೆ ನಾವು ಧನ್ಯವಾದ ಹೇಳಬೇಕು. ಇದೇ ರೀತಿಯಲ್ಲಿ ಅವರ ಸೇವೆ ಇನ್ನು ಮುಂದೆ ಸಾಗಿಸ್ಬೇಕು, ನಾವೆಲ್ಲ ಕೈ ಜೋಡಿಸ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳ್ಕೊಳ್ತಾ ನಾನು ಎರಡು ಮಾತನ್ನು ಮುಗಿಸ್ತೀನಿ. Thank you.
சிறப்புமிக்க மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து டாக்டர்களுக்கும் மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் தங்கவயல் மக்களுக்கும் என்னுடைய மொய்து மெடிக்கல் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தங்கவயலில் டாக்டர் அறிவழகன் சார்பும் மற்றும் டாக்டர் நிகர் சார்பும் பல மருத்துவ முகாம்களை நடத்தி கொண்டுள்ளேன். மென்மேலும் தங்கவயலுக்கு அவர்களோடு இணைந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
And thank you to the youth team from Vivek Nagar and Swarna Nagar. Myself Margaret, ನಾ ಎದಕ್ಕಾಗ ಹಿಂಗೆ ಬಂದಿருக்கிறேன் என்றால் சிறுதானியங்கள் பற்றி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன் across the country. And ಸಿರಿಧಾನ್ಯಗಳಿಂದ ನಮ್ಗೆ ಎಷ್ಟೊಂದು ಮಹತ್ವದ ಫಲಿತಾಂಶ ಸಿಗ್ತಿದೆ ಅನ್ನೋದು ಎಲ್ರಿಗೂ ಗೊತ್ತಿದೆ. ಆದ್ರೆ ಅದು ನಮ್ಮ ಊರಲ್ಲಿ ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ ಅಲ್ಲಿ ಸಿಗ್ತಿದೆ ಅಂದ್ರೆ ನನ್ನ ಕಡೆ ಬರಬಹುದು ದಾಸರಹಳ್ಳಿ. This is to ensure that you have food security as well as life longevity by eating healthy food and living a healthy lifestyle. This ensures that we live on this earth for longer period and also safeguard the earth, because millets never damages the soil as well as our lifestyle. Thank you so much, sir.
Sir வணக்கம். என் பேர் மூர்த்தி. கணேஷ்புரம் மற்றும் விவேக் நகர் சார்பாக இன்னைக்கு மெடிக்கல் கேம்ப் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். டாக்டர் சார் எவ்வளோ பிஸி இருந்தாலும் நம்ம கேஜிஎஃப் ஜனங்களுக்கு ஏதாவது அவரால் முடிஞ்சது பண்ணோன்றதுக்காக அவங்க வேலையெல்லாம் விட்டு இன்னைக்கு உங்களுக்காக வந்திருக்காரு. இந்த டெஸ்டிங்கெல்லாம் நீங்கள் போய் பெங்களூரில் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூணாயிரம் கட்டினா தான் இதெல்லாம் எடுக்க முடியும். எக்கோ, இசிஜி எல்லாமே மெடிசனும் எல்லாம் ஃப்ரீயாக பண்ணியிருக்காரு சார். இருபத்தஞ்சி வருஷமாக இந்த சர்வீஸ் பண்ணியிருக்காரு நம்ம கேஜிஎஃப் ஜனங்களுக்கு. நீங்கள் எல்லாம் பயன்படுத்திக்கணும்னு தெரிஞ்சுக்க கேட்டுக்கிறோம். அது இல்லாமல் தங்கவயல் எத்தனையோ டாக்டருங்களை பார்த்துருக்கு. அறிவழகன் சார் மாதிரி ஒரு மருத்துவரை நம்ம கேஜிஎஃப் காரங்கனாலும் எதுல எவ்வளோ தூரம் இறங்கி அவங்களுக்கு பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணுறாரு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கேம்ப் எதுக்காக பண்ணுறாருனாக்க, இப்போ சொன்னார் இல்லைங்களா சார், அந்த மாதிரி சின்ன வயசுலேயே ஹார்ட் அட்டாக் எல்லாம் ஆகிறதுனால அது வரும் முன் காப்போம்ன்றதுனால அவர் இது ஸ்டெப் எடுத்து பண்ணுறாரு. அவங்க கூட என்றைக்கும் நாங்கள் இருக்கோம். இந்த கேம்ப்பு ஆர்கனைஸ் பண்ண நம்மளுக்கு உதவி அந்த தண்டபாணி, நம்ம ரமேஷ், பாபு எல்லாருக்கும், கண்ணா, கிருஷ்ணா எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
வணக்கம். விவேக் நகர் அண்ட் கணேஷ்புரம் யூத் சேர்ந்து இந்த ஒரு மெடிக்கல் கேம்ப் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம டாக்டர் அறிவழகன் சார்கிட்ட ரொம்ப நாளாக ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம், மைனிங் ஏரியா சைட் மட்டும் நீங்கள் கேம்ப் பண்ணுறீங்க, நம்ம ஏரியா கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் மந்த் அவர் இந்த இந்த மந்த் கண்டிப்பாக பண்ணி தரேன்னு சொல்லிட்டு இந்த டேட் கொடுத்தாரு. ஸோ அதனால் இந்த இது நாங்கள் எங்களோட யூத்ஸு, கமல்ஹாசன் அசோசியேஷனு, மிச்சம் எல்லாரும் வந்து சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிருஷ்ணன், குமரேசன், கண்ணன், மூர்த்தி அண்ணா எல்லாம் விவேக் நகர் அண்ட் கணேஷ்புரம் யூத்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த ஹெல்த் கேம்ப் பண்ணிட்டு இருக்கோம். Thank you எல்லாரும். இப்போ தான் எல்லாம் வந்து செக் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாம் நல்லா நல்லபடியாக நடக்கும்ட்டு நினைக்கிறோம். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் விவேக் நகர் யூத்ஸ், கணேஷ்புரம் யூத்ஸ்லேருந்து medical camp, free medical camp organise பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக இருந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம், யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு. ஸோ ரெண்டு ஏரியாவுக்கும் பெனிஃபிட் ஆகணுன்ற பர்பஸ்க்காக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் அப்ரோச் அறிவழகன் டாக்டர் சார் கேஜிஎஃப் வரும்போது அவர் அப்ரோச் பண்ணோம். அப்ரோச் பண்ணும்போது அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு. அதே மாதிரி இங்கிலீஷ் சார் சாரும் அக்செப்ட் பண்ணாரு. அப்புறம் கமல்நாதன் மெடிக்கல் டீமும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க ஃப்ரீ மெடிசன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால நாங்கள் ஃப்ரீயாக மெடிக்கல் கேம்ப் பண்ணணுன்றது ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் டிசைட் பண்ணி ஸோ இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி நைன் இன்னைக்கு நல்லபடியாக ஆர்கனைஸ் ஆகி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Welcome எல்லாம் ஆயிடுச்சு. இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று இசிஜி பண்ணிட்டு இருக்கோம், எக்கோ பண்ணிட்டு இருக்கோம், பிளட் டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு மார்னிங் செவன் ஓ கிளாக் நாங்கள் ஃபார்மசிலேருந்து நம்மளுக்கு கம்ம அப்போலோ ஃபார்மசிலேருந்து ஃப்ரீ டிடக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதாவது டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தைராய்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே ட்ரீட்மெண்ட் எல்லாம் போனீங்கன்னா நீங்கள் almost seven five hundred to seven hundred rupees pay பண்ணணும். ஸோ இன்னைக்கு பர்டிகுலர் டேக்கு நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணதுனால, ரிக்வஸ்ட் பண்ணதுனால அப்போலோலேருந்து நம்மளுக்கு தைராய்டு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா just one ninety nine and சுகருக்கெல்லாம் பார்த்தா ஜஸ்ட் டென் ருபீஸ் அண்ட் கொலஸ்ட்ரால்கெல்லாம் டென் ருபீஸ். அப்புறம் என்டையர் பாடி செக்அப்க்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு பண்றாங்க. தௌசண்ட் ருபீஸ்க்கு ட்ரிபிள் நைனுக்கு அப்போலோ டீம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அது நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆச்சு. அது இல்லாம நிறைய பேர் இன்னைக்கு பிளட் செக் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டே வாட்ஸ்அப்ல வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க டாக்டர் அப்ரோச் பண்ணலாம். அவங்க அதே இல்லாம இன்னைக்கு டாக்டர் அறிவழகன் சார் தலைமையில இப்போ நிறைய இசிஜி, எக்கோ, அவங்களுக்கு கார்டியாலஜிஸ்ட், அது இல்லாம doctor already doctor sir announce பண்ணியிருக்காரு. அவங்க சைட்ல இருந்து என்ஜியோகிராஃபி, அப்புறம் ஸ்டென்ட் வந்து இப்போ டாக்டர் மூலியமா ஃப்ரீயா வைக்கலாம்னு சொல்லிட்டு கேஜிஎஃப்ல இருந்து யாராவது வந்தா டாக்டர் வந்து ஃப்ரீயா பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி டாக்டர் வந்து மெடிக்கல் காலேஜும் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல வந்து எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் கேஜிஎஃப்ல வரணும்னுட்டு ரொம்ப போராடிட்டு இருக்காரு. அவர் கண்டிப்பா கொண்டுட்டு வருவாருன்னு நம்பிக்கை நம்புறோம். கேஜிஎஃப்ல கண்டிப்பா அதை ஆரம்பிக்கணும்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பிஇஎம்எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.